மதியத்துக்கு பிறகு மந்த கதியில தான் தேர்தல் வாக்களிப்புகள் நடந்திருக்கின்றது தகவல்.
ஆனாலும் இல்லாமல் இப்பொழுது அமைதியான முறையில் தேர்தல் நடைபெறுகிறது.
அமைதி அமைதி. அப்ப இதுவரை காலம் தேர்தல் அமைதியா நடக்காததுக்கு காரணம் என்ன என்கின்ற கேள்வியும் இங்கு எழுகின்றது.
எழுகிறது. இது தேவையில்லாத கதை.
அப்ப ஏன் பிரதமர் ஹருணி அமரசூரிய
அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
என்ன
தேர்தல் விதிமுறைகளை மீறி தங்களுடைய ஆதரவாளர்களை தேர்தல் பிரச்சாரத்தில்
அதே மீறி இவர் தேர்தல் பிரச்சாரங்களை செய்வதற்கு ஊக்குவிக்கிறார் என்று
தோழர்களை ஊக்குவிக்கிறார்கள் என்று சொல்.
ஊக்குவிக்கிறார்கள் தோழர்கள், இவருடைய தோழர்களை ஊக்குவிக்கிறார்.
அண்மையில வணக்கம் ஜெகன்.
இன்று பல விஷயங்களை சொல்ல போறோம். முதலாவது விஷயத்தை நீங்க சொல்ல, என்ன விஷயம்?
முதலாவது விஷயத்தை நீயே சொல்லு. வளர்ந்து பொண்ணு
பிரதமர் ஹருணி அமரசூரிய அவர்கள் தேர்தல் விதிமுறைகளை மீறுறார்கள் என்று குற்ற பெப்ரோமிட்ட தலைவர் ரோஹண ஹெட்டியாராச்சி அவர்கள் ஒரு குற்ற கடிதம் ஒன்றை அனுப்பிட்டிருக்கிறார்.
மீறினார் என்று குற்றச்சாட்டு. உம்
அது மட்டும் இல்லாமல் பிமல் ரத்நாயக் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கேன் என்ன,
இதுவரை காலம் இல்லாமல் அமைதியான தேர்தல் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ரணில் விக்ரமசிங்க ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கேன் என்ன,
அமைதியான தேர்தல் தான், ஓ நான் ஏற்றுக்கொள்கிறேன். இங்கிலாந்து போல ஒரு வளர்ச்சி கண்ட நாடாக இலங்கை மாறிவிட்டது இந்த தேர்தலை பார்க்கும் பொழுது என்று சொல்லி
ரணில் விக்ரம் சொல்லியிருக்கார்.
கேவலமா சொல்லியிருக்கிறார்.
அமெரிக்கா ஜனாதிபதி என்ன சொல்லியிருக்கார்?
அப்ப இங்கிலாந்து ஜனாதிபதி என்ன சொல்லுகிறது தெரியல.
சரியா, ஓகே. அடுத்ததாக நாங்கள் நேரடியாக விஷயத்துக்கு போயிடலாம். இப்படி நிறைய விடயங்கள் தேர்தல் தொடர்பாக வந்திருக்கு.
உம்
அது மட்டும் இல்லாமல் வவுனியாவில இங்கிலாந்தை போல இலங்கை வந்துட்டு
மாறிவிட்டது, வளர்ச்சி கண்டு விட்டது.
வளர்ச்சி கண்டு விட்டது. மதியத்துக்கு பிறகு மந்த கதியில தான் தேர்தல் வாக்களிப்புகள் நடந்திருக்கின்றது தகவலும் வந்திருக்கிறது என்ற தகவலும் வந்திருக்கு.
ஆனால் மந்தமா நடந்திருக்கு. உம்
அந்த வகையில இந்த தேர்தலை பற்றி தொடர்ந்து உள்ளுக்க போகலாம் காணொலிக்குள்ள. இந்த தேர்தலை பற்றி உண்ட நிலைப்பாடு என்ன, எப்படி இருக்கு கொஞ்சம்?
தேர்தல் இந்த முறை ஒரு பரபரப்பு இல்லாமல் இருக்குது.
ம்
எங்களுடைய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொன்ன மாதிரி தான்
ம் என்ன மாதிரி இங்கிலாந்தை போல இலங்கை வந்துட்டு
மாறிவிட்டது, வளர்ச்சி கண்டு விட்டது என்று அவர் சொல்லல.
வளர்ச்சி கண்டு விட்டது அப்படி எல்லாம் சொல்லி நக்கா அடிச்சிருக்காங்க.
அவர் அப்படி நக்கல் அடிச்சிருக்கிறார்.
இங்கிலாந்துலேயும் இந்த தேர்தலில் மக்கள் ஆர்வம் காட்டாத எல்லாமே அண்மையில் நடந்த தேர்தலில் நடந்தது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
உம்
அதே மாதிரி இலங்கையும் வந்திருக்கிறது என்று
தேர்தலில் ஆர்வம் காட்டவில்லை. அப்ப இலங்கையும் இந்தியாவும் ஒரே, சாரி இலங்கையும் இங்கிலாந்தும் ஒரே மாதிரி
இலங்கையும் இங்கிலாந்தும் ஒரே மாதிரியான ஒரு நிலைப்பாடுலாம் நிற்கணும் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார், நக்கலாக சொல்லியிருக்கின்றார்.
அவர் நக்கலாக சொல்லியிருந்தார்.
அபாஜான்சி இப்போ வந்து ஆஹ் சரி.
எனக்கு திருப்பி வரையில.
அடுத்தது வந்து பிமல் ரத்நாயக் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லி, இவர் இப்படி சொல்ல பிமல் ரத்நாயக் அப்படி சொல்லியிருக்கார்.
உம் இதுவரை காலமும் இல்லாமல் இப்பொழுது அமைதியான முறையில் தேர்தல் நடைபெறுகிறது.
எப்படி அமைதி அமைதி அமைதியோ அமைதி
அமைதி அமைதி, ஓஹோ, அப்படி ஒரு தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது
என்று சொல்லி இருக்கின்றார். அப்ப இதுவரை காலம் தேர்தல் அமைதியா நடக்காததுக்கு காரணம் என்ன என்கின்ற கேள்வியும் இங்கு எழுகின்றது.
எழுகிறது. இது தேவையில்லாத கதை.
அப்ப ஏன் சரி, அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும். என்ன விட வேண்டும் பார்த்தீங்கன்னா, பிரதமர் ஹருணி அமரசூரிய
அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
என்ன குற்றச்சாட்டு?
தேர்தல் விதிமுறைகளை மீறி தங்களுடைய ஆதரவாளர்களை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்த ஊக்குவிக்கின்றார்.
தேர்தல் விதிமுறைகளை தேர்தல் பிரச்சாரத்தை ஈடுபடுறது தேர்தல் விதிமுறைகளை மீறுறதா?
தடை செய்யப்பட்ட நேரத்தில் தேர்தல் பிரச்சாரம் நடைபெறக்கூடாது, முடிவுற்று முடிவுற்றுட்டு முடிவுற்றுட்டு என்று சொன்ன பிறகு அவர் செஞ்சிருக்கார்.
தடை ஆஹ் அப்ப தெளிவா சொல்லணும். அப்படி தேர்தல் பிரச்சார காலம் முடிவிட்டு இப்ப அமைதியான காலம் இருக்கின்றது. அமைதி காலம் என்னது?
அமைதி காலம், வெள்ளக்கோடியை காட்டி கொண்டு தெரியும் அமைதி காலம்.
குளிர்காலம், இந்த காலம் அமைதி காலம். தேர்தல் தேர்தலை விமர்சிக்கிறார் இவர்.
நான் தேர்தல் விமர்சிக்கவில்லை,
வெள்ளக்கொடி கதையெல்லாம் கட்சி
வெள்ளக்கொடியன அமைதியான காலத்தில்
மூன்றாம் தேதிக்கு பிறகு எந்த ஒரு பிரச்சாரங்களையும் மேற்கொள்ள கூடாது என்று தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தது இல்லையா?
சொல்லியிருந்தது.
அதை மீறி இவர் தேர்தல் பிரச்சாரங்களை செய்வதற்கு ஊக்குவிக்கிறார் என்று ரோகண கெட்டியாராட்சி அவர்கள் தன்னுடைய கடிதம் ஒன்றின் மூலம் குறிப்பிட்டிருக்கிறார்.
சொல்லியிருக்கிறார். ஆரை ஊக்குவிக்கின்றார்கள், என்பிபி தோழர்களை ஊக்குவிக்கிறார்கள் என்று சொல்.
ஊக்குவிக்கிறார்கள் தோழர்கள், இவருடைய தோழர்களை ஊக்குவிக்கின்றார்கள்.
அண்மையில வந்து அந்த மாவட்டபுரம் கந்தசாமி கோயில்ல கூட அவருடைய பிரச்சார நடவடிக்கை தான் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று அவருக்கு எதிராக ஒரு கருத்தும் வந்திருந்தது.
கரணி அவர்கள் ஆரம்பத்துல என்ன சொல்லியிருந்தார்? ஆட்சிக்கு வரைக்க
நாங்கள் எந்த ஒரு பாடசாலைக்கும் செல்ல மாட்டோம்.
எந்த ஒரு பாடசாலைக்கும் நாங்கள் செல்ல மாட்டோம், பாடசாலைகளை தே அரசியல் களமாக பயன்படுத்த மாட்டோம்.
சொல்லு. அரசியல் களமாக மாற்ற மாட்டோம்,
இனி வருங்கிற காலங்களில் பாடசாலைகள்ல எந்த ஒரு அரசியல் நிகழ்வும் நடக்கக்கூடாது, பாடசாலைகளுக்கு பிரதம விருந்தினராக போராக்களும் எந்த ஒரு அரசியல்வாதிகளும் போய் தங்களுடைய அரசியலை உள்ளுக்க போட்டு தெரியக்கூடாது
செய்யக்கூடாது என்று சொல்லியிருந்தார். ஆனால் யாழ்ப்பாணத்துல கூட எங்களுடைய ஒரு பிரபல பாடசாலைக்கு அவர் விருந்தினராக செலுத்தியிருந்தார்.
விருந்தினர் செய்திருந்தார். அப்ப அந்த பிரபல பாடசாலைக்கு விருந்தினர் சென்றதிலிருந்தே தொடங்கின சனி இப்ப வரைக்குமே வந்தோன்றது.
உம் உம் சனி பகவானா
என்ன சொல்றாய்? என்னண்டாடா அப்ப அப்படி சொல்லிட்டு அவாவே ஸ்கூலுக்கு போறா. அடுத்தது இந்த மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயில்ன்றது ஒரு பொது நிகழ்வுகள் நடக்கிற ஒரு விஷயம்.
உம்
அந்த இடத்துல வந்து அவர் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். மாவட்டபுரம் கந்தசுவாமி
மறைமுகமான தேர்தல் பிரச்சாரம் என்று நோக்கப்படுகிறது. நாங்க சொல்லலையா,
நோக்கம் தேர்தல் அங்க போய்க்கு அவருடைய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு வடமைக்கு மாறாக மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயில் உம் இடையூறாக அமைந்தது என்று சொல்லப்பட்டது.
பக்தர்களுக்கு இடையூறாக அமைந்துள்ளது என்று நாங்கள் சொல்லலாம்.
அது தொடர்பாக நாங்கள் ஒரு காணொலியும் போட்டிருப்போம்.
உம்
அந்த காணொலியை பார்க்காதாக்கள் பார்க்காத யூஸும் போகுது.
போயிலையா? ஓகே, அது அந்த காணொலிக்கு போயில. ஓகே,
அப்போ அந்த காணொலியை பார்க்காதாக்கள் பார்த்துல அதுல என்ன ஹெடிங் அடிச்சு போடுறாங்க. அப்ப என்ன ஹெடிங் அடிக்கிறாங்கள்ட்ட கருணி அமரசூரிய வந்தா கருணி அமரசூரிய புலம்பெயர் உறவுகள் சீற்றமோ என்னோடு போட்டிருக்கான், அந்தரமோ சீற்றமோ என்னோடு போட்டிருக்கான்.
மறந்து போட அடுத்த கிடைக்கு அப்படியே போட்டாங்க. சரியா, தேடி பாருங்கள். ம்
சரியா? அப்ப இப்ப இனி அதெல்லாம் இப்ப டிஸ்கிரிப்ஷன்ல போடலாம் பஞ்சு பிடிச்சது.
சரி, இப்ப ஓகே, அடுத்த அடுத்த கெடிங்குக்கு வாங்க நேரா.
அடுத்த ஹெடிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கிற அந்த நேரத்துல எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளும் தங்களுடைய தேர்தல்ல வாக்க செலுத்தி இருக்கின்றார்கள். சரியா?
செலுத்தி அவர்களுக்கு அவர்களாச்சும் செலுத்த வேண்டும் தானே.
அவர்கள் தங்களுடைய தங்கள் தங்களுடைய வாக்களை அவர்கள் செலுத்தி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேறொருவன் வாக்கே போடுவதில்லை என்ற கருத்தை
அப்படி இல்லை, அவர்களும் அவர்களுக்கான வாக்கை போடலாம் என்று நான் சொல்லுவேன்.
அவர்களும் அவர்களுக்கு அவரே வேற யாருக்கும் போடக்கூடாது. அவைய போடல, அதான் விருப்பம்.
போடலாம், போடலாமல் இருக்கலாம், அது அவர்களுடைய உரிமை.
தமிழரசு கட்சி பிளவுபட்டிருக்கின்றபடியா தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் வேற யாருக்கும் போடணும்னு சொல்லுவாரியா? நீ இப்ப போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
போடலாம் தானே. அது உள்குத்து அரசியல் என்னவாங்க, போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Right, okay.
Tamilarasu கட்சி மட்டும் இல்லை, எல்லா கட்சியும் அப்படித்தான்.
நீ என்னத்து சொல்ல வர?
சுதந்திரம் ஓட் போடுறது
சுமந்திரன் என்ன சொல்ற?
சுதந்திரம் சுதந்திரம் ஓட் போடுறது சுதந்திரம்.
சுதந்திரமா? அது சுமந்திரனை பற்றி சொல்ல வர பாராளுமன்றம்.
சுமந்திரன் அவர்களும் திறமையான ஒரு ஆளுமையான அப்படின்னு சொல்லுவோம். இப்ப மொமெண்ட்ல வேற சுமந்திரனுக்கு செம்படிக்கிறீர்களா?
ரெண்டு பேரும். இப்ப என்ன கருத்துன்னா, இப்ப தெரியும் உங்களுக்கு இரண்டு நிலைப்பாடுல தமிழரசு கட்சி இருக்கு. தமிழரசு கட்சி இருக்கிறாக்களே வேற யாருக்கும் போட மாட்டோமோன்னு கேள்வி கேட்கிற அவர்கள் அவர்களுக்கு தான் போட வேண்டிய அவசியம் என்று இல்லை.
ஆனால் இதே இடத்துல இன்னொரு விஷயத்தை நாங்கள் சொல்லிடுவோம்.
ம் ம் ம்
இதுல நாங்கள் என்றுமே தமிழரசு கட்சியின் ஆதரவாளர்களாக இருந்தவர்கள் ஒரு காலத்துல.
ஒரு காலத்துல எல்லாருமே தமிழரசு கட்சியின் ஆதரவு தான்.
இப்ப இப்பவும் தமிழரசு கட்சிக்கு ஆதரவாகத்தான் நாங்கள் இருப்போம்.
இப்ப தமிழரசு கட்சின்றதே சில பேருக்கு பேர் தெரியாது. தமிழரசு கட்சி நான் என்னத்தை வச்சு கண்டுபிடிக்கிறவே, அது வீட்டை வச்சு
அந்த வீடு அது ஏனென்றால் அந்த வீட்டை அடையாளப்படுத்தினவர்கள் யார் என்று அவர்கள் மீது இருக்கிற விசுவாசத்தில் இன்று வரையும் நாங்கள் அதுக்கு நிலைத்திருக்கிறோம்.
என்று. அப்ப
ஆனால் அது பிளவுபட்டிருக்கிறதால நாங்கள் அதுக்கு
ஒரு பெரிய சிக்கல் ஒன்று இருக்கு எல்லாருக்கும். என்ன ஏன் இப்ப யாருக்கு போடுறதுன்ற நிலைப்பாடே இருக்கு மக்களுக்கு. தமிழ் தேசிய பாதையில பயணிக்கிற கட்சிகள்கிட்ட அது உண்மைதான்.
தமிழ் தேசியம் அந்த வீட்டின் அடையாளம் என்றால் என்ன?
என்ன சொல்றேன், ஆஹ்
தமிழ் தேசியம் தான் அந்த வீட்டின் அடையாளமா இருந்தது.
வீட்டின் அடையாளம். இப்ப அதுல இருந்த அதுல இருந்த சில கட்சிகளே, அது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்கிய இருந்த கட்சிகளே இப்ப பிளவடைந்திருக்கிறதால மக்கள் ஒரு ஒரு ஏதோ ஒரு நிலையில ஒரு குழப்பம் ஒன்று இருக்கின்றது உண்மைதான். அதை ஏற்றுக்கொள்ளத்தான் பண்ணாங்க.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
மக்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கின்றது உண்மைதான். ஆனால் உம் ரெண்டு சொல்றார்கள்.
எல்லாரும் ஒன்று இணைந்து தயவு செஞ்சு வாருங்கள் என்றுதான் மக்கள் கேட்டார்கள்.
ஏன்னு காரணம் என்றால், முதல் இந்த ஜேவிபியினுடைய அலை அதிகமா இருந்துட்டு அதால என்பிபிய
அலை அதான் பாராளுமன்றத்துல வந்து எங்களை மக்கள் என்ன சொல்லி எல்லாம் சேர்ந்து ஒன்று வாங்க ஒண்டா வாங்க நாங்க போடுறோம்னு சொன்னாங்க. நீங்கள் இந்த தேர்தலுக்கும் ஒண்டா போகல, அப்ப உங்களுக்கு உம்
ஆனா ஒண்டா வாங்க நாங்க போறோம்னு சொல்ல ஒரு ஒரு கட்சியை தனித்தனியா உண்டாக்கிருக்கு.
ஒண்டாக்கி வாரியல். அப்ப உங்களுக்கு என்னத்தை செய்யறது?
நாங்கள் தனியா உண்டா வாரோம், நீங்க தனியா உண்டா வாரீங்க, ஒவ்வொரு தனித்தனி உண்டா இருக்குது. அந்த உண்டெல்லாம் சேர்ந்து உண்டா வரத்துக்கு தான் மக்கள் கேட்டிருக்காங்க.
மக்கள் கேட்டிருக்கிறார்கள்.
உம் சரியா? இப்படியாக இந்த தமிழ் தேசிய பாதையில பயணிக்கிற கட்சிகள்ல அண்மையில sanakiyan அவர்கள் தன்னுடைய வாக்களிச்சுட்டு சொல்லியிருக்கார். இப்ப வடகிழக்கெல்லாம் என்ன என்ன என்னென்ன நிக்குதுண்டா, தமிழரசு கட்சி சார்பாக தான் நிக்குது வடகிழக்கு.
உம்
முன்னைய காலங்கள்ல தேசிய மக்கள் சக்தி சார்பாக வடக்குல வாக்களிச்சிருந்தாலும் இப்ப அந்த நிலைமை இருக்காது.
உம் இருக்கிறது மக்கள் எங்களோட
மக்கள் எங்களோடு, மக்கள் தமிழரசு கட்சியோடு, இனி நாடு அனுரவோடு என்ற இது இல்லை என்ற பொருள்பட அவர் கட்சிக்கார்
சொல்லியிருக்கிறார். சரி, அவர் அப்படியே காய்ச்சி கொடுத்துருக்கட்டும்.
சரியா? அப்படின்னு சொல்லுவாரு sanakiyan விமர்சிக்கிறார்.
இல்ல அப்படி வச்சு யோசிக்கிறேன். ஏன் எல்லாத்தையுமே கோத்து விடுறீ?
இல்ல இல்ல அவர் சொல்லி கொண்டிருக்கணும் அப்படின்னா என்ன, அவர் அப்படியே சொல்லி கொண்டிருக்கட்டும்.
அப்படி சொல்லிக்கூட அவருடைய உரிமை, அவர் சொல்றது அவற்றை உரிமை, அவருக்கு அதான் இருப்பார்.
ஆனா வாக்கு வர போறது இல்லை.
உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல?
ஆஹ் சரி, ஓகே.
ஓகே,
இப்படியாக பல விடயங்கள் தொடர்ந்து நடந்த வண்ணமே இருக்கின்றது இந்த அரசியல் பரப்புல.
நடந்த உடனே
தொடர்ந்தும் அரசியல் சம்பந்தமான விடயங்களை அறிந்து கொள்ள, உள்ளூராட்சி தேர்தல் முடிவு வரப்போது அந்த முடிவுகளையும் வெகு சீக்கிரமாக அறிந்து கொள்ளணும்னா என்ன செய்யணும்? நீங்க
muspaththi சேனல் பாருங்கள்.
முப்பது muspaththi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்.
இப்படி முஸ்பாத்திகளும் நிறைய வரும். அதுகளுக்கு muspaththi வந்தாலும்.
அது இது முஸ்பாத்தியானது நீங்க தேடி கண்டுபிடிச்சு கொண்டிருக்கோம். சரி, ஓகே, தொடர்ந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.